ஓ கண்ணாடிங்கள் பதுமைகளே, கண்ணாடிங்கள் பதுமை. நல்லா குடி நல்லா குடு குடி நல்லா நல்லா குடி குடு. ஆ
கண்ணு போடுவா.
அடி கண்ணாடி இருந்தா ஒரே கண்ணாடி. இந்த கண்ணாடிங்கள் பதுமைகளே, கண்ணாடிங்கள் பதுமைகளே.
அவன் தான் சொல்றான்.
எல்லா பதுமையும் இந்த பதுமை சூப்பரா இருக்கு கண்ணு.
ஆ
தா.
சரி, கண்ணாடிச்சு மறுபடியும் என்ன செய்யணும்?
நாங்க நாக்கு போட.
ஆ அப்படியா? நல்லா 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 விட்டாட்டும் நாக்கு. இதோ நாக்காட்டுங்கள் பதுமைகளே, நீங்க நாக்காட்டுங்கள் நாக்காட்டுங்கள் பதுமைகளே, நீங்க
லாஸ்ட்ல இருக்கிறது தெரியல.
பதுமை என்ன பண்ண தெரியுமா? அடிக்கடிக்க நாக்காட்டு சொன்னா
அவன் பயந்து போன ஓடியாந்துற போகுது.
நல்ல பாம்பு இல்ல,
தா தா லாலிபாப் லாலிபாப் சாப்பிடுங்க. ஆ அப்படி அப்படி
நல்லா நல்லா விட்டு, நல்லா விட்டு. ஆ ஆ இதான் இதான் இதான். ஆ இதோ நாக்காட்டுங்கள் பதுமைகளே, நீங்க நாக்காட்டுங்கள் பதுமை. நல்லா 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 விட்டு. யோ நல்லா போச்சா?
ஜாடி உனா எப்படியா?
நல்லா போச்சா?
நான் உன்னை போட போறேன். நான் உன்னை நடுவுல எல்லாம் போட மாட்டேன் நடுவுல.
நல்லா போச்சா? இந்த சூத்திரம் நான் போட்டோன்னு யாரு கொஞ்சம் நான் என்ன சொல்லுகிறேன்?
ஐயோ.
நல்லா நாக்கு விட்டாட்டேன்னா இது என்ன இதா இருக்குது பாரு, மோதிசி இதா இந்த நல்ல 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 பாம்பு இல்ல, நல்ல பாம்பு அது பாரு, அது மாதிரி நாக்கு நல்லா விட்டு ஒரு ஆட்டம் இருக்குது.
நாக்கு நீட்டி அந்த மாதிரி. ஆ
நல்லா நல்லா. ஆ நாக்காட்டுங்கள் பதுமைகளே, நீங்க நாக்காட்டுங்கள் பதுமைகளே. நல்லா விடு, நல்லா விடு. நாக்கு நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டு. பாத்தியா பதுமையில எப்படி போடு போடு.
ஆ
பதுமை அழகா செஞ்சிருக்கு.
மொத்தம் ஒண்ணு சேர சொல்லு, ஒண்ணு பிரி சொல்லு, ஒண்ணு சேர சொல்லு.
ஏன் ஓ நான் காட்டேன்னு சொன்னேன்ல, இன்னொன்னு கம்மியாகுது.
ஆ ஆமா. என்ன பண்ண போறா?
நான் ஒத்துக்கவே மாட்டேன். அது செஞ்சாதான் எனக்கு ஒரு கூலி கொடுப்பேன். கூட மாட்டேன். இல்லை கொஞ்சம் மூக்கு கொஞ்சம் சொல்லு பாப்பா.
கொஞ்சம் ஆட்ட முடியாது, அவன உதட்டாடுறான்.
மூ காட்டுறா.
மூக்கு காட்ட முடியாது. சரி போல மட்டும் அப்படி இருந்தாலும் இப்ப என்ன தெரியுமா, ஒன்னா சேரணும். ஆ இந்த கும்பல ஒன்னா சேரணும். நீங்கள் ஒன்றா பதுமைகளே, நீங்கள் ஒன்றா சேருங்கள் பதுமைகளே.
நல்லா கும்பலா வாங்க. எல்லாரும் தெரியுற மாதிரி பண்ணுங்கப்பா.
ஒடியா ஒடியா. இப்ப என்ன தெரியுமா? அப்படி கொஞ்சம் பிரிச்சு சொல்லு பாக்கலாம். ஐயா விரித்து கொண்டல் பதுமைகளே, நீங்க விரித்து கொள்ளுங்கள் பதுமை. மகாராஜா வட்டம். ஏன்னா எனக்கு சேரவனை வெகுமதி கொடுக்கணும். அழகாக மண்டபம் செஞ்சிருக்க.
இரு, லாஸ்ட்ல படு சொல்லு, படு சொல்லு.
மகாராஜா வர சொல்லு. இல்ல இல்ல, மகாராஜா வர சொல்லு. மண்டபம் சுத்தி பார்க்கட்டும்.
ஆ ரெடி ரெடி ரெடியா இருக்கு மகாராஜா, ரெடியா இருக்கா?
ஏய் காவலு, நானா சிற்பாச்சார மண்டபம் செய்தாரா இல்லையா?
முகில், இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா.
ஐயோ வந்து பேர் போன ஆச்சாரியா.
தண்டபாணி ஆச்சாரு.
என்ன செய்திருக்காரு?
5 கால் மண்டபம் சூப்பரா செய்தாங்க பாரு எப்படி இருக்குது.
மண்டபம் செய்திருக்கின்றதா? சரி இருக்கட்டும் மாமா.
முகில், அங்க பாருடா.
சந்தீரே.